வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. கீழே திருப்பதியில் சுவாமி தரிசனத்துக்காக கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் அதோட நிலவரம் பார்க்கலாம். இன்றைக்கி பதிமூணாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி காலைல நாலரை மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தேழு டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. இன்றைக்கி சாயங்காலம் ஏழு மணிக்கும் எட்டு மணிக்கும் ஸ்லாட் போட்டு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் வந்து காலைல நாலரை மணிக்கு மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தேழு டிக்கெட்டு அவைலபிள் இருக்குது. இது காலைல அஞ்சரை மணிக்கு. மறுநாள் காலையிலுக்கான டிக்கெட் கொடுக்கணும். சண்டேக்கான டிக்கெட்டு இஷ்யூ பண்ணுவாங்க. பத்தாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே இஷ்யூ பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி இஷ்யூ பண்ணல. சண்டே அன்றைக்கி வேறு ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து சண்டேக்கான எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்கல. காலைல மூணு மணிக்கு நாலு மணிக்கு ஸ்லாட் போட்டு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த தரிசன டிக்கெட்டு இன்றைக்கி இஷ்யூ பண்ணல. அதனால் காலைல நாலரை மணி அஞ்சு மணிக்கெலாம் அந்த டோக்கன் முடிஞ்சிருச்சு. சண்டே மார்னிங்க்கு எஸ்எஸ்டி டோக்கன் கிடையாது. இனிமேல் பகலில் வரவங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது. திரும்ப நாளைக்கு காலையில் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. சண்டே ஈவினிங்க்கும் மண்டே மார்னிங்க்கும் டிக்கெட் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம பார்க்கலாம். கீழே திருப்பதியிலேருந்து திருமலைக்கு நடந்து போகிறதா பிளான் பண்ணிருக்கீங்களா? ஏற்கனவே நீங்கள் அலிப்பிரி நடைபாதையில் போயிருக்கீங்கன்னா இந்த நட ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அலிப்பிரி நடைபாதையில் கொடுக்குற மாதிரியே இங்கேயும் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டோக்கன் வரைக்கும் இலவசமாக கொடுக்குறாங்க. அலிப்பிரியில் பத்தாயிரம் டோக்கன் கொடுப்பாங்க, இங்கேயும் ஐயாயிரம் டோக்கன் வரைக்கும் கொடுக்குறாங்க. காலையில் ஆறு மணிக்கு இந்த டோக்கன் கொடுக்குற கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. எப்போ முடியுதோ, எப்போ ஐயாயிரம் டிக்கெட் முடியுதோ அதோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த நடைபாதையோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும். இந்த நடைபாதையில் படிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படிகள் தாங்க இருக்குது. அலிப்பிரி நடைபாதையில் மூவாயிரத்தி அறநூற்றம்பது படி இருக்குது. இதில் நிற்காமல் நீங்கள் தொடர்ந்து ஏறிட்டே இருந்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் மேலே ஏறிடலாம். இல்லை ஸ்லோவாக நீங்கள் பிரேக் பண்ணி போனீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் மலை மேலே ஏறிடலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டிடிடி சார்பாக இலவச பஸ் விட்ருக்காங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு இலவசமாக ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதைக்கு அழைச்சி வண்டி விட்டுரு வருவாங்க. அது தவிர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு டிக்கெட் கொடுத்து போகிற பஸ் இருக்குது. அது தவிர ஷேர் ஆட்டோவும் இருக்குது. அது மூலமாகவும் நீங்கள் இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை அடையலாம். இங்கேயும் அலிப்பிரி நடைபாதையில் இருக்கிற மாதிரியே லக்கேஜ் கலெக்ஷன் சென்டர் இருக்குது. உங்கள் லக்கேஜை வாங்கிக்கிட்டு அவங்க திருமலையில் மேலே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நடந்து போகிறதுன்னு பிளான் பண்ணி போகும்போது இந்த பாதையில் ஒருத்தர் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே டோக்கன் வாங்குற பக்தர்களுக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கும் எட்டு மணிக்கும் தரிசனம் டைம் போட்டு டிக்கெட் கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.